உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ இப்போ போயிட்டுருக்க ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் படி பார்த்தோன்னா விஜய் வீட்டில் தான் வந்துட்டு ஷூட்டிங் போயிட்டுருக்கு. ஸோ இனிமே வந்துட்டு கங்காவுக்கு வளகாப்பு பண்ணிட்டாங்க அப்படிங்கும்போது நம்ம ஹீரோயினுக்கு பண்ணாமல் எப்படிங்க? ஸோ கண்டிப்பாக அடுத்தது வந்துட்டு வளகாப்பு சீன் தான் வரும். அதனால அந்த ஒரு ப்ரெடிக்ஷனை வந்துட்டு இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு எபிசோடில் சும்மா அள்ளி தெளிச்சு விட்டுருக்காங்க விஜயை வந்துட்டு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு கங்கா நேரில் பார்க்கல ஒரு சில விஷயங்களை, அதை பார்த்துருந்தாங்க அப்படின்னா அவங்களோட கண்ணே படும்னு சொல்லலாம். அதாவது இந்த கண் கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, வீட்டுக்குள்ளாரே இருந்துட்டு வந்துட்டு ஸோ அது இன்றைக்கி அவங்கக்கிட்ட வெடிச்சு வெளியில் வந்துருச்சு காவேரி கிட்ட. ஒவ்வொரு வார்த்தையும் அவங்க சொல்லிட்டே இருக்கும்போது, அக்கா உனக்கு இப்போ என்னதான்க்கா பிரச்சனை, அம்மா வந்துட்டு வேண்டுதல் பண்ணுனது பிரச்சனையா இல்லை எனக்காக பண்ணது பிரச்சனையா அப்படின்னு சொல்லும்போதே ரெண்டுமே தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போவே ஒரு மாதிரி ஆகுது. உனக்கு என்ன எப்பயாவது யாரையாவது ஏதாவது பொறாண்டிக்கிட்டே இருக்கணுமா நீ உனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு ஒன்று என்ன சொல்கிறாங்க, பின்ன அவங்கள மாதிரி எந்த நேரம் பார்த்தாலும் கொஞ்சிக்கிட்டே திரியணுமா அப்படிங்கிறாங்க. கொஞ்சிட்டு இருக்கிறதுல என்ன தப்பு, நாங்கள் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தானே, கொஞ்சுறதுல எந்த தப்பும் இல்லை, உன்ன மாதிரி கோவப்பட்டுட்டே இருந்தால் தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு பதிலடியும் கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு பாட்டின்னு சொல்கிறாங்க, நல்லா சொன்னடி அவளுக்கு பதில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க உடனே கோவத்தில் என்னமோ பண்ணுப்போ, அவளுக்காக தானே பண்ண, அவளே சும்மா தான் உட்காந்துட்டு இருக்கா, என்னமோ பண்ணுங்க, நீ காய்ச்சல் வந்தால் எனக்கு என்ன, தலைவலிச்சா எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு விரட்டுன்னு எந்திரிச்சு கிளம்பி போயிட்டு திரும்பவும் யமுனாக்கு ஃபோன் பண்ணி அந்த எப்போவுமே பேசுவாங்களே, ஏ அம்மா இப்படி பண்ணுது அப்படி பண்ணுது, இதை விட பெருசு எனக்கு வர வர காவேரியோட குழந்தைய கூட வெறுக்கிற அளவுக்கு ஆயிடுமோன்னு பயமாக இருக்குடி அப்படிங்கிற மாதிரிலாம் கூட சொல்லிட்டாங்க. ஸோ என்னமோ அவங்களோட இது அவங்களுக்கு போகட்டும், எண்ணம் போல் வாழ்வுன்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும் அப்படிங்கிறத வந்துட்டு ஸோ ஒரே வீட்டில் ரெண்டு பேருக்குமே தனித்தனியாக ரொம்ப அழகாகவே காட்டியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இன்றைக்கி நடக்கிறது பாருங்க, அப்படியே ஒரு கியூட்டி பைன்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி அவங்க மாமியாருக்கு வந்துட்டு ஸோ குனிஞ்சு அவங்க ஒய்ஃபாக இருக்கட்டும் கங்காவாக இருக்கட்டும் குனிஞ்சு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவரே வந்துட்டு இந்த ட்ரெஸ் எல்லாம் விலகிறதெல்லாம் இழுத்து இழுத்து விட்டு அங்கே சரி பண்ணுறதா இருக்கட்டும். அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வீட்டு செலவுக்கு நாளையிலேருந்து ஒன்றாந்தேதி ஆரம்பிக்குது, அதனால ரெண்ட்டு கொடுக்கணும் செலவு இருக்கும்னு சொல்லிட்டு அவர் ஒரு பஞ்ச் ஒரு அமௌண்ட்டு கொடுக்கறதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்துட்டு காவேரியை கா சும்மா உட்காந்துருக்கவங்களை காலை நீட்டாக சொல்லி பேசிக்கிட்டே வந்துட்டு காலை அமுக்கி விடுறதா இருக்கட்டும். இன்றைக்கி வந்து சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. ஸோ இவ்வளோ ஒரு ரொமான்டிக்கான அந்த கப்பலுக்கு வந்துட்டு எத்தனை அவார்டு கொடுத்தாலுமே பத்தாதுன்னு தாங்க சொல்லணும். ஸோ ஒரு மேஜிக்கல் பேர் அவங்க. அதனால் கல்யாணம் தான் வந்துட்டு அதிரடியாக நடந்து முடிஞ்சிருச்சு, எந்த ஒரு செலப்ரேஷனுமே இல்லாமல். இன்ஃபேக்ட் அவங்க ரிசப்ஷன் பண்ணாங்க அப்படின்னாலுமே இவங்களுக்கு பிடிச்சி ஒரு இடத்துல நின்று பண்ணுறது அப்படிங்கிறது சம்திங் ஸ்பெஷல் இல்லை. அதனால் இந்த வளகாப்பு அப்படிங்கிறது விஜய் சைட்லேருந்து காவேரிக்கு வரப்போகிற கிஃப்டாக இருக்கட்டும், பாட்டி வந்துட்டு வீட்டில் அந்த பாரம்பரிய இதுன்னு வச்சுருப்பாங்க இல்லையா, ஸோ அது வந்துட்டு அந்த வீட்டில் நடக்க போகிற ஃபங்க்ஷனுக்கு அவங்க பண்ணுறதா இருக்கட்டும், தாத்தா பாட்டி, இது எல்லாமே வந்துட்டு ரொம்ப சூப்பராக தான் அமைய போகுது. இதை பார்த்து ரெண்டு பேருக்கு கண்டிப்பாக வயித்தெரிச்சல் வரப்போகுது. ஒன்று கங்கா, இன்னொன்று யார் அப்படின்னு பார்த்தோன்னா அஜயோட அம்மா. ஏன்னா அவங்களுக்கும் கண்டிப்பாக வரும். நம்ம எல்லாத்தையும் மொத்தமாக ஆட்டையை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது கடைசியில் இவளுக்கு வந்து இப்போ அம்மா அப்படிலாம் பண்ணுறாங்களே அப்படிங்கிற ஒரு எரிச்சலும் வரதான் போகுது. ஸோ அதை வந்து அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து இந்த வளகாப்பு பற்றி எப்படி போக போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஸோ வீட்டில் காவேரி வந்துட்டு இந்த அப்பள பிஸ்னஸ் பற்றிட்டு அது யார் யாருக்கு என்னென்ன ஆர்டர்ஸ்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. பாட்டி கூட உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த டைம் பார்த்துட்டு தாத்தாவும் பாட்டியும் வீட்டுக்கு வராங்க. ஸோ பார்த்த உடனே ஓடி போய் பிடிச்சிக்கிறாங்க தாத்தாவை. தாத்தா வாங்க தாத்தா, எப்படி இருக்கீங்க தாத்தா, உடம்புலாம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பாட்டி அப்படின்னு உள்ளே கூட்டிகிட்டு வராங்க. உள்ளார வரும்போதே அஸ் யூஸ்வல் எப்போவுமே காவேரிக்கு வாங்கிட்டு வர மாதிரி எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டு இந்தம்மா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்றாங்க. வாங்கி வச்சுட்டு இருக்கும்போது விஜய் எங்கம்மா அப்படின்னு கேட்குறாங்க. ஏதோ அங்கே இருக்கார் தாத்தா, இருங்க கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு விஜய் கூட்டிகிட்டு வராங்க. தாத்தா பாட்டி வந்திருக்காங்க வாங்க அப்படிங்கும்போது அப்படியே செல்லக்குட்டி குதிச்சு சந்தோஷத்தில் ஓடி வராரு. வந்துட்டு வாங்க தாத்தா வாங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஹக் பண்ணிக்கிறாரு. உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து காஃபி போட சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே தாத்தா என்ன சொல்கிறாரு, இல்லைப்பா அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா இருக்கட்டும் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. தாத்தா கா அத்தை போடுற காஃபி சூப்பராக இருக்கும், அத்தை ரெண்டு காஃபி மட்டும் போட்டுருங்க அப்படிங்கிறாங்க. ஆ சரிங்க தம்பி நான் போய் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் காஃபி போட்டு வராங்க. ஸோ காஃபி வந்துட்டு பாட்டி குடிக்க மாட்டேங்கிறாங்க. இருந்தாலும் விஜய் சொல்கிறாருங்கிறக்காக கொஞ்சமாக குடிச்சிட்டு வச்சிடுறாங்க. அடுத்ததாக சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, ஏ விஜய் நீ சொன்ன இப்போதைக்கு வேண்டாம், ஏழாவது மாதம் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு, இல்லைப்பா நம்ம குடும்ப ஜாதகம் இதெல்லாம் பார்த்தோம், அதில் வந்துட்டு நம்ம குலதெய்வ கோயிலுக்கும் போகணும், அந்த ஏ அஞ்சாவது மாதமே கண்டிப்பாக நம்ம பண்ணுறதை பண்ணியே ஆகணும்ப்பா, இது நம்ம குடும்ப வழக்கம் எல்லாத்துக்குமே பண்ணது தான், உங்கள் அம்மாவுக்கு உங்கள் சித்திக்கு எல்லாருக்கும் பண்ணின ஒன்று, இதை மட்டும் நம்ம மாற்ற வேண்டாம்ப்பா, அதனால நம்ம கண்டிப்பாக பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தாத்தாவும் சொல்லிடுறாரு. பாட்டி என்ன சொல்கிறாங்க, விஜய் நீ எந்தெந்த விஷயத்தில் விளையாடணுமோ அதில் மட்டும் பண்ணிக்கோ, இது வந்து குடும்பம் சம்மந்தப்பட்டது, இப்படி தான் பண்ணணும்னு நம்ம ஒரு முறை வச்சிருக்கும் போது அதை மாற்றணும்லாம் நினைக்காத அப்படின்னு சொல்லி பாட்டியும் சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ விஜய்க்கு யோசனை தோணுது, சரி நம்மளோட இதுக்காக எதுக்கு குடும்ப வழக்கப்படி பண்ணுறதை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிக்கிறாரு. ஸோ சாரதாமாவும் சொல்கிறாரு, பாட்டி தான் இவ்வளோ தூரம் சொல்கிறாங்கல்ல தம்பி, பண்ணிடலாம், இன்னும் அஞ்சாவது மாதம் தான் முடியலல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாட்டி சொல்கிறாங்க, நீ ஏற்கனவே வந்து வீட்டில் செய்யக்கூடாதுன்னு சொன்ன, என்ன மண்டபத்தில் பண்ணுற மாதிரி ஐடியாவில் இருக்கியா விஜய் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை பற்றிலாம் எனக்கு இன்னும் எந்த ஐடியாவும் இல்லை பாட்டி, காவேரி கிட்டேயும் கேட்கணும் அப்படின்னு சொன்னோன்னே காவேரி கிட்டே டிஸ்கஸ் பண்ணணும்னு சொல்லும் போதே பாட்டிக்கு முகம் ஒரு மாதிரி ஆகுது. விஜய் நம்ம வீட்டில் தான் இது வரைக்கும் பண்ணி நமக்கு பழக்கம், ஸோ இந்த வாட்டி நம்ம வீட்டில் தான் பண்ணணும், ஏழாவது மாதத்துக்கு நம்ம பண்ணுறது வேணால் கிராண்டாக நீ சொல்கிற மாதிரி மண்டபத்தில் பண்ணிக்கலாம், நம்ம வீட்டு சொந்தக்காரங்க எல்லாத்தையும் வரவழைச்சி இவங்க சைடு எவ்வளோ இருக்காங்களோ அதையும் சொல்லிட்டாங்க அப்படின்னா நம்ம வீட்டிலே எல்லாமே பண்ணிடலாம்ப்பா, அடுத்த வாரத்துக்குள்ளாரே அஞ்சாவது மாதம் முடிகிறதுக்குள்ளாரே பண்ணியே ஆகணும் நம்ம அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. வேறு வழி இல்லை, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. ரெண்டாவது தாத்தாக்கும் வேறு உடம்பு சரியில்லாமல் இருக்குது, பிபி வந்து அடிக்கடி அதிகமாகுது அப்படிங்கிறனால அவரோட ஹெல்த் இஷ்யூஸும் இருக்குது, அங்கே இங்கே அலைஞ்சிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறனால சரி ஓகே வீட்டிலே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு விஜயும் ஓகே சொல்லிடுறாரு. ஸோ அடுத்ததாக தாத்தா கேட்குறாரு, அம்மா காவேரி உனக்கு ஏதாவது ஆசை இருக்காமா, வளகாப்பை பற்றி இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் ஏதாவது உனக்கு இருக்காமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே பாட்டி என்ன சொல்கிறாங்க, வளகாப்பு பண்ணுறதுல என்ன ஆசை இருக்க போது, நம்ம எல்லா வகையான சாப்பாடும் செஞ்சு வளையல் கை நிறைய போட்டு விட்டு எல்லாருமே நலுங்கு வச்சு மனசார ஆசீர்வாதம் பண்ணணும், அதுதானே, இதில் என்ன இப்போ ஆசை இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கல்யாணி நீ ஒரு நிமிஷம் அமைதியாயிரு, இப்போல்லாம் எப்படி எப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம வீட்டில் விஜய்க்கு ஃபஸ்ட்டு வாரிசு நம்ம வீட்டுக்கு வரப்போகுது காவேரி, அவங்க எப்படி ஆசைப்பட்றாங்களோ அது மாதிரி பண்ணிட்டு போகலாமே அப்படிங்கிறாரு. உடனே இப்போ காவேரி என்ன சொல்லிடுறாங்க, தாத்தா ஏற்கனவே இவரும் என்கிட்ட அந்த மாதிரி கேட்டார் தாத்தா, எனக்கு பெருசாக அந்த மாதிரியெல்லாம் ஆசைலாம் இல்லை, பெரியவங்க எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணி வளையல் போட்டாலே போதும் அப்படின்னு காவேரி சொல்லிடுறாங்க. சரி ஓகேம்மா, ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்துட்டு எல்லோரும் வீட்டுக்கு வந்துருங்க, அங்கே வளகாப்பு வேலையெல்லாம் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாளையும் குறித்து கொடுத்துட்டு இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போயிடுறாங்க. ஸோ அவங்க கிளம்பி போனதுக்கப்புறம் சாரதாம்மா, பாட்டி, காவேரி, கங்கா நாலு பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. பரவாயில்ல இல்லத்த, இப்போவே சீக்கிரமாக பண்ணணும்னு சொல்லி பாட்டி எதுவும் கோவமாக பேசிடுவாங்களோன்னு பயந்தேன், ஆனால் ஓரளவு நல்லா தான் பேசிட்டு போகிறாங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருக்கட்டும்டி, அவங்க குடும்ப வாரிசுல அவங்க அதுக்காக பார்த்து பார்த்து பண்ணுறாங்க, அந்த அக்கறை இருக்கும் தானே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன சொல்கிறாங்க, ஏண்டி அவங்க தான் கேட்குறாங்கல்ல என்ன வேணும்னு சொல்லிட்டு, உனக்கு என்ன மாதிரிலாம் ஆசை இருக்கும் நீ சொல்ல வேண்டியதானேடி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுக்கு பாட்டி, நமக்கு சிம்பிளாக நடந்தால் போதும், ஏற்கனவே விஜய் என்கிட்ட கேட்டார், நானே இப்படி தான் பாட்டி சொன்னேன் அப்படின்னு சொன்னோடனே இப்போ பாட்டி என்ன சொல்லிடுறாங்க, பாருடி அவளை எல்லாரும் என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டுமே இவ வந்துட்டு எனக்கு இப்படி பண்ணால் போதும்னு சொல்லிட்டா, நீ என் பேரனை அது வேணும் இது வேணும்னு கேட்டி அவனை இங்கே இருக்கவே விடாமல் வெளிநாட்டுக்கு அனுப்பி விட்டியேடி, அவன் பாவம் அங்கே சாப்பிட்டானா இல்லையோ என்ன பண்ணுறானோ தெரியல அப்படின்னு சொல்லி பாட்டி புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. சும்மாவே கங்காக்கு ஏறிட்டு இருக்கும். ஸோ இப்போ ரொம்பவும் கோவம் வந்துடுது. அப்போது நான் தான் உங்கள் பேரனை போக சொன்னேன்னா, நான் இங்கே வேலை பார்க்க தானே சொன்னேன், நானும் அவங்க பேரனை போக சொன்னேன், இந்த நேரத்தில் கூட என்னை விட்டுட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவும் கொதிச்சு திட்டுறாங்க. அடுத்ததான் அவங்க வீட்டுக்கும் போயிடுறாங்க. ஸோ விஜய் சைடில் வந்துட்டு நிறைய பேருக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, இவங்க சைட்லேயும் எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருக்காங்க. நிவன் வந்துட்டு விஜய் கூடவே இருந்து எல்லாமே பார்த்துக்கிறாரு. ஸோ வீட்டில் இருக்கும்போது தாத்தா வந்துட்டு அம்மா காவேரி ஒரு நிமிஷம் இங்கே வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. சரி நாங்கள் போய் பார்த்தோன்னா அங்கே வந்து எல்லாருமே வந்துட்டு அந்த பட்டு இதுலேருந்து எல்லா பட்டு சாரியும் கடையிலேருந்து வீட்டுக்கே கொண்டு வந்திருக்காங்க. உனக்கு இதில் எந்த கலர் பிடிச்சிருக்கோ நீ பார்த்து எடுத்துக்கோமா, உனக்கு நல்லா இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாட்டியும் உட்காந்து ஒவ்வொன்றா செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை பார்த்துட்டு எதுக்கு தாத்தா இதெல்லாம், நான் என்கிட்ட இருக்கிறதே கட்டிக்கிறேனே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைம்மா காவேரி, உன் கல்யாணத்துக்குமே வந்துட்டு நாங்கள் எடுக்கணும், அப்பயுமே வந்து பட்டு சாரி ஒன்றும் அவ்வளோவா இதாக பண்ணலை, நீ பாருமா பார்த்து உனக்கு எப்படி வேணுமோ பிடிச்சிருக்கோ பார்த்து எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்போ பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு காவேரிக்கு ஒரு கலர் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா க்ரீன் கலரில் எடுக்கிறாங்க. அப்போ ஏங்க இதை பாருங்க உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லும்போது இப்போ விஜய் என்ன சொல்கிறாரு, ஓகே தான் காவேரி, பட் ஏதோ மிஸ் ஆகுதே, நார்மலாக இருக்க வேணாம், உனக்கு கொஞ்சம் ஏதாவது வித்தியாசமாக இருக்கணும்னு நான் யோசிக்கிறேன் அப்படிங்கிறாரு. என்னங்க சொல்கிறீங்க அப்படிங்கும்போது இப்போ அவங்கக்கிட்ட கேட்குறாரு, இந்த சாரி இதே மாதிரி திரும்ப ஒன்று ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் சார் என்ன மாதிரி வேணும்னு சொல்லுங்கள், ஃபு பண்ணலாம் அப்படின்னா என்னென்ன மாதிரிலாம் நீங்கள் பண்ணி தருவீங்க அப்படின்னோடனே, இப்போ ட்ரெண்டில் போயிட்டுருக்கிறது இந்த மாதிரி வளகாப்பு ஃபங்க்ஷனுக்குன்னா வந்துட்டு குழந்த, அதாவது நீங்கள் மூணு பேரும் இருக்க மாதிரி போடலாம் சார், இல்லைன்னா பேர் மட்டும் போடலாம், இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் பிடிச்சிட்டு இருக்க மாதிரி குழந்த மாதிரி வச்சுட்டு இருக்க மாதிரி அந்த மாதிரிலாம் டிசைன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார் எங்கள் கடையில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே சூப்பர், அந்த மாதிரி பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லும்போது உங்கள் ரெண்டு பேர்த்தோட ஃபோட்டோஸ் மட்டும் கொடுத்துருங்க அப்படின்னா ஓகே நான் உங்களுக்கு சென்ட் பண்ணி விட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுறதுக்கு அந்த பட்டு சாரிலே வந்து அந்த மாதிரி நெய்யறதுக்கு வந்துட்டு இவர் ஆர்டர் கொடுத்துட்றாரு. அது லட்சக்கணக்கில் வருது. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி உடனே ஏங்க இவ்வளோ செலவு பண்ணுறீங்க சாரிக்கு போய் அப்படிங்கிறாங்க. ஒரு டைம் பண்ணுறது காவேரி, விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆர்டர் பண்ணிடுறாரு. ஏங்க சாரிக்கே இவ்வளோ காஸ்ட்லியாக நீங்கள் செலவு பண்ணிட்டு இருக்கீங்க, பாட்டி ஏதாவது சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறாங்க. பாட்டி என்ன சொல்ல போகிறாங்க, நான் என் ஒய்ஃபுக்கு பண்ணுறேன், என் குழந்தை வரப்போகுது, அதுக்காக நான் பண்ணுறேன், இது வந்து நான் பண்ணுறது தான் காவேரி, பாட்டி வந்து வளகாப்பு அது பார்த்து தான் பார்த்து பார்த்துட்டு இருக்காங்க, இது நான் பண்ணுறது, எனக்கு பிடிச்சிருக்கு நான் பண்ணுறேன், விடு நீ அதெல்லாம் லூஸில் விட்டுரு அப்படின்னு சொல்லி அவரும் சொல்லிடுறாரு. ம் சரிங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறமா சாரதாம்மா வீட்டில் போயிட்டு கங்கா கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி சேலை ஆர்டர் பண்ணியிருக்காங்கடி, காவேரி வேணான்னு தான் சொன்னால், தம்பி தான் அப்படி இந்த மாதிரி போடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுத்துருச்சு அப்படின்னோடனே, எவ்வளோமா சேலை அப்படின்னு கேட்குறாங்க. அது எவ்வளோ ஒன்றரை லட்சமாக என்னமோ சொன்னாங்கடி அப்படின்னோடனே அவங்களுக்கு ஒரு மாதிரி வந்துடுது. ஏன்னா இவர் வந்துட்டு பதினஞ்சாயிரரூபா கொடுத்தாரு குமரன், இந்தா கங்கா இதில் பதினஞ்சாயிரரூபா இருக்குது நீ சேலை வாங்கிக்கோ அப்படின்னு கொடுத்தாரு. ஸோ அதையுமே அந்த இடத்துல நினச்சி பார்க்குறாங்க. இதை உடனே யமுனாக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. இப்போ நான் சொல்லுக்கா நல்லா இருக்கியா சாப்பிட்டியா அப்படின்லாம் கேட்கும்போது ஆ ஆ சாப்பிட்டேன்டி அப்படிங்கிறாங்க. ஏன்க்கா டல்லாக பேசுகிற அப்படின்னு சொல்லும்போது வளகாப்பு வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ அதை ஏண்டி கேட்குற, இங்கே நடக்கிறது பெரிய ட்ராமாவாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏன்க்கா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. ஆ பாருடி சேலையே வந்துட்டு ஒன்றரை லட்சமா அவளுக்கு, அந்த சேலையில் விஜய் காவேரி ஃபோட்டோலாம் போட்டு குழந்தையெல்லாம் இருக்க மாதிரி வேற செய்ய சொல்லி அவர் ஆர்டர் கொடுத்துருக்காராண்டி அப்படின்னு சொல்லும்போது, அவர் ராசிக்காரிக்கா, அவளுக்கு உனக்கு தான் எல்லாமே இப்படிலாம் நடக்கணும்னு நீ ஆசைப்பட்ட, ஆனால் மாறி அவளுக்கு தான் எல்லாமே நடக்குது, ஒருவேளை அப்பா அவளுக்கு தான் ஃபுல்லாக இருந்து சப்போர்ட் பண்ணுறாரா என்னவோ, நம்மக்கிட்டலாம் அவர் அவ்வளோ பண்ணுவாரா அப்படிங்கிற மாதிரி இவங்க சும்மா இருக்கிறத இன்னும் ஸ்க்ரூ கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு இன்னமும் கடுப்பாகுது. சரிக்கா சாப்பாடெல்லாம் எவ்- எப்படி பண்ணுறாங்களாங்க்கா, எத்தனை வகை சாப்பாடாங்க்கா அப்படின்னு கேட்குறாங்க. அது ஏதோ பதினஞ்சு பதினேழுன்னு பேசிக்கிறாங்கடி, எனக்கு ஒன்றும் புரியல, அத்தனை வகை சாப்பாடெல்லாம் என்ன என்னடி பண்ணுவாங்க, செஞ்சு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஏழு ஒம்பது பண்ணலாம், அவ்வளோ சாப்பாடு என்னடி பண்ணுவாங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு உடனே யமுனா சொல்கிறாங்க, அக்கா இப்போ தான் நிறைய கேட்ரிங்லாம் வந்துருச்சு இல்லைக்கா, நிறைய வெரைட்டி வெரைட்டியாக பண்ணுவாங்க, இருந்தாலும் என்ன சொன்னாலும் அவள் ரொம்ப ராசியாக தான்க்கா இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உனக்கும் எனக்கும் அதெல்லாம் நடக்குமாடி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அவங்க பொறாமையில் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ என்னதான் இருந்தாலும் எண்ணம் போல் வாழ்வு அப்படிங்கிறது அந்த இடத்துல ரொம்பவும் கிளியர் கட்டாக தெரியுது. ஸோ இன்னும் வந்து காவேரிக்கு விஜய் என்னென்னலாம் சர்ப்ரைஸ் கொடுக்க போறாரு, வி- விஜயே சர்ப்ரைஸ் ஆகிற அளவுக்கு தாத்தா பாட்டி என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ என்னவா இருந்தாலும் கோலாகலமாக அந்த வளகாப்பு நடக்க போகுது. ஸோ இந்த மாதிரி போச்சுன்னா நல்லா இருக்கும்னு நினச்சிங்க நம்மளோட வீடியோக்கு சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.